இதுக்கு முன்னாடி வந்த படத்தோட இது படம் நல்லா இருக்கு.
ஆ பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இருந்த பாட்டோட இது நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா? நீங்க குழந்தைங்களாம் பயம்
பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். Thanks.
Simran, Khushbu அவங்க தான் ஆ நல்லா இருந்துச்சு, பெட்டர், சூப்பர், thanks.
இதுக்கு முன்னாடி வந்த அரண்மனையோட இது நல்லா இருந்துச்சு. முன்னாடி வந்த படத்தோட இது நல்லா இருந்துச்சுங்களா?
ஆ பரவாயில்லாம இருக்குது.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம். சின்ன பிள்ளை பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்.
கொஞ்சம் பயமா இருக்கும்.
கொஞ்சம் அது கொஞ்சம் பயமாக சும்மா பயப்படுவாங்க.
Thanks.
படம் காமெடியாக நல்லா இருக்குண்ணா, பார்க்கலாம்.
பயமா இருந்துச்சுங்களா? ஓரளவுக்கு தான்.
இல்லை இல்லை, போன படம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான். லாஸ்ட் சீன் அதே மாதிரி தான் கொண்டு வந்திருந்தாங்க.
கிராஃபிக்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு.
ஆ நல்லா இருந்துச்சு.
பாட்டு நல்லா இருந்துச்சு.
ஆ நல்லா இருந்துச்சு. காமெடி தான் இருக்கிறதுலே நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு?
எனக்கும் நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சா? பேய் பயமா இருந்துச்சா? பிடிச்சிருந்துச்சா? பேய் பயமா இல்லையா? சரி, thanks.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
இதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரான்ச்சைஸோட இது நல்லா இருக்கு.
ஆ இல்லை, கொஞ்சம் பழைய படத்துக்கு இந்த படத்துக்கு கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்கு.
கிராஃபிக்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி, சரி இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு.
ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கு.
ஓரளவுக்கு ஓகே.
இப்போ படம் மியூசிக்
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. Thank you bro.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம்.
ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சா இல்லை நல்லா இருந்துச்சா?
காமெடியாகவும் இருக்குது, த்ரில்லிங்காகவும் இருக்குது.
நீங்கள் கிளைமேக்ஸ்ல எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
ஆ நல்லா இருந்துச்சு.
முன்ன இருந்ததோட இது நல்லா இருக்குல்ல?
ஆ நல்லா இருக்கு. போகிறது நல்லா இருக்கு.
Okay, thanks.
சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. ஹாரர் மூவியாக இருக்குது.
அரண்மனை ஃப்ரான்ச்சைஸ்லேயே இது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆமாம், அதே மாதிரி சாங்ஸுமே லாஸ்ட்டாக வச்சுருக்காங்க. மற்றபடி கிராமர் அந்த மாதிரி கிடையாது. லீவுக்கு வந்து பார்க்கலாம். பழைய வந்து ஆ நல்லா இருந்துச்சு.
இப்போ படம் மியூசிக்ல எப்படி இருந்துச்சு?
எப்பயும் போல தான் இருக்குது.
ஒரு நல்ல கம்பேக்னு சொல்லுவாங்க.
ஆ கம்பேக் தான் இருக்குது. கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது, பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
Thanks.
பரவாயில்ல, நல்லா கடைசி அந்த பாட்டு பார்த்தா தான் மிச்சம்.
நல்லா இருந்துச்சு. ரொம்ப
அச்சோ சாங் தான் மிச்சம்.
படம் நல்லா இருக்கு சார். பரவாயில்ல பரவாயில்ல.
இதுக்கு முன்னாடி இந்த படத்தோட இது நல்லா இருந்துச்சு.
ஆ பரவாயில்ல சார்.
குழந்தைங்களோட பார்க்க நல்லா இருக்கும்.
பா பார்க்கலாம் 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 சார்.
ஃபேமிலியோட பார்க்கலாம். படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியோட போயிட்டோம். சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. Thanks.
அச்சோ சொல்லு. நல்லா இருந்துச்சு.
ரொம்ப பயமா இருந்துச்சா?
ஆமா, பயந்து போச்சு.
பயந்து போச்சா? Okay okay.
ஃபேமிலியோட வந்து பாருங்க, நல்லா இருந்துச்சு படம்.
குழந்தைங்களோட பார்க்கலாம்.
குழந்தையோட பார்க்கலாம்.
Thanks.
நல்லா யங்ஸ்டர்ஸ்க்கு எதிர்பார்த்துலாம் வந்துடுறாங்க படம் சும்மா முக்க. ஃபேமிலியோட வந்து பாருங்க.
படம் நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு, காமெடியாக இருந்துச்சு.
ஆ நல்லா இருந்துச்சு ப்ரோ. சூப்பர், சூப்பராக இருந்துச்சு. ஆ கண்டிப்பாக பார்க்கலாம் ப்ரோ, எல்லாருமே பார்க்கலாம். ம் நல்லா இருந்துச்சு ப்ரோ.
படம்
நல்லா இருந்துச்சு படம். கொஞ்சம் ஆ
பயமா இருந்துச்சா உங்களுக்கு பேயெல்லாம்? பேய் ரொம்ப பயமா இருந்துச்சா? இல்லை சும்மா பயமா இருந்துச்சு.
பயமாக தான் இருந்துச்சு.
பாட்டுலாம் நல்லா இருந்துச்சா? மியூசிக்லாம் நல்லா கிராஃபிக்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஆ நல்லா இருந்துச்சு.
கடைசியில் இந்த அம்மன்
நல்லாவே இருந்துச்சு. ஆ
நல்லா பாட்டு பார்த்துருப்பீங்களா? அது இதுக்கு அந்த அரண்மனை டூ த்ரீயோட இது நல்லா இருக்கா?
ஆ சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கா? உங்களுக்கு படம் பிடிச்சிருந்தா?
ம்
பிடிச்சிருந்தா? பயமா இருந்துச்சா?
ஆமாம், ரொம்ப பயமாக இருந்துச்சு.
ரொம்ப பயமா இருந்துச்சா? நல்லா இருக்கா?
ஆ சூப்பராக இருந்துச்சு.
கடைசியில் அம்மன் சார் இப்படி நல்லா காமிச்சிட்டாங்களா? அம்மன் சாமி நல்லா இருந்துச்சா?
ம் சாமி சூப்பராக இருந்தாங்க.
படம்
ஆ நல்லா இருக்கு. சுந்தரசி காண்டியாடி பார்க்கலாம்.
சுந்தர்சி
ஆ பார்க்கலாம், நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு படம். நல்லா
சார் பேய் ப- பேய் பயமா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
பேய் இல்லை ஜாலியாக இருந்துச்சா?
ஜாலியாக இருந்துச்சு.
ஜாலியாக இருந்துச்சா? பயம் இல்லையா? பேய் பேய் பயம் இல்லையா?
ம்
அப்போ சுமாராக தான் இருந்துச்சா படம்? அவ்வளோதான், நல்லா இல்லை. அப்போ நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா?
ம் நல்லா இருந்துச்சு.
ஹரிஷ்மா, படம் நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா? உனக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையா?
உனக்கு பிடிச்சிருந்துச்சா?
பிடிச்சிருந்துச்சி.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? நல்லா இருந்துச்சா? ஜாலியாக போச்சா? சரி, thank you. படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுங்கண்ணா, நிஜமாவே நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களோட பார்க்க நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு பயமா இருக்கும்.
ஆமா, நல்லா இருந்துச்சு. இல்ல, பயமா இருந்தாலும் என்ஜாய் பண்ணாங்க.
என்ஜாய் பண்ணுவோம்.
ஆமா.
அந்த கடைசியாக கிராஃபிக்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு.
கிராபிக்ஸ்லாம் நல்லா இருக்கா?
செம்மையா இருந்தது.
அந்த கடைசியில் அந்த அம்மன் அம்மன் சாமிலாம் காட்டுறாங்க,
ஆமா, கொஞ்சம் உடம்பு சிலுத்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
முன்னாடியே அரண்மனை பார்த்துருப்பீங்க, அதோட கம்பேர் பண்ணும்போது இந்த படம் ஒர்த்து தானே?
அதுக்கு இது ஒர்த்து தான்.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. உண்மையிலே அம்மா சென்டிமெண்ட் நல்லா இருந்துச்சு. பரவாயில்ல, பார்க்கலாம். ஃபேமிலியோடு எல்லாருமே வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா அதே கான்செப்ட் தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா பண்ணியிருந்தாங்க. சுந்தர்சி சுந்தர்சி படம் மாதிரிக்கே தான் இருந்துச்சு. நிறைய கிராஃபிக்ஸாகவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆ ஆ ஹிப்ஹாப் சாங்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு.
ஹிப்ஹாப்போட பாட்டுலாம் எப்படி?
கிளைமேக்ஸில் அம்மன் சாங் மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. மித்தபடி ரெண்டு சாங்குமே சென்டிமெண்ட்டாக நல்லா இருந்துச்சு. அச்சோ சாங்லாம் வேறு லெவலு. நல்லா தமன்னாவும் ராஷிகனாவும் வேறு லெவலாக பண்ணியிருந்தாங்க. நல்லா ஆ தமன்னா ஆக்டிங் சொல்லவே கூடாது ப்ரோ.
தமனோட ஆக்டிங்
உண்மையிலே அவங்களோட கரியர்லேயே அவங்க மேக்ஸிமம் அவங்க எல்லாத்துக்குமே ப வந்து பசங்களுக்கு வந்து எல்லாருக்குமே இதாக தான் இருப்பாங்க. அந்த தமன்னாலே வந்து வேறு மாதிரிக்கே தான் பேசுவாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சென்டிமெண்ட் அம்மாவை அம்மான்ற கேரக்டரில் நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா பண்ணிருக்கு.
நல்லா பண்ணியிருந்தாங்க.
மற்ற அரண்மனை பார்த்துருப்பீங்களா, அது எதிர்பார்த்துருப்போம், அதை ஃபில் பண்ணி வச்சேன் உங்களுக்கு இந்த அரண்மனை படம்.
ஆ ஆ கண்டிப்பாக உண்மையிலே மற்ற அரண்மனையை விட இது கண்டிப்பாக சொல்லலாம் ப்ரோ. நல்லா இருந்துச்சு. வந்து பார்க்குற ஆ நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம்.
மூணு படோட இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு. Okay, thanks.
சூப்பராக இருந்துச்சு. Thank you bro.